Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து ரவையை வச்சு ஒரு சூப்பரான கேக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போ கேக் செய்யறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன் நான். அடுத்ததாக அதே கப்லேயே வந்து அளந்தெடுத்த ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிருக்கு பதிலாக முட்டை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெஜிடபிள் ஆயில், கடலை எண்ணெய்லாம் சேர்த்துற வேணால், ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் வாசனை இல்லாமல் வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கிறேன். கால் கப் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், காய்ச்சாமல் கூட சேர்த்துக்கலாம். பால் வந்து ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, அதே சமயம் வந்து ரொம்பவும் ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து மிக்சியில் வந்து ஒரு 30 செகண்டுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தொட்டு பார்த்தா கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. ஸோ இப்போ இது கரெக்டாக இருக்கும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். கேக் செய்யறதுக்கெலாம் யூஸ் பண்ணுற பவுட்ரு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறேன். இது வந்து சமையலுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுறது தான். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடாவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் கூட நம்ம மிக்சியில் அரைக்கும் போது 2 ஏலக்காய் போட்டு அரைச்சி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இது எல்லாமே இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஒரு கலர் தான் கிடைச்சது, எல்லோ கலர் மட்டும் தான் கிடைச்சது. உங்ககிட்ட வந்து நிறைய கலர்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். டியூட்டி ஃப்ரூட்டும் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், நீங்கள் இல்லாட்டி கூட இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பேக் பண்ணிக்கலாம். நம்மளோட கேக் மிக்சர் வந்து 10 நிமிஷம் ஊறுற டைமில் நம்ம குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் குக்கரை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். ஸ்டாண்ட் வச்சுட்டு நான் இப்போ குக்கரை மூடிக்கிறேன். இப்போ குக்கர் விசில் நான் போடல. இது அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். இது ப்ரீ ஹீட் ஆகிருக்கிற டைமில் நம்மளோட கேக் மிக்சரும் ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டும் செய்யறது கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கலாம். நான் இந்த பாத்திரத்தை கேக் செய்ய போகிறேன், அதனால் நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருந்தேன். இப்போ வந்து இதில் ஒரு வாழை இலை நான் வச்சுக்கிறேன்.
உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா லைட்டாக வந்து மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட தூவி விட்டு டைரெக்டாக மிக்சர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் லைட்டாக இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். லைட்டாக பாருங்கள், இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த கேக் மிக்சரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணிக்கிறேன். டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ குக்கர் பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஸ்டாண்டில் நம்ம கேக் மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் இதை கேஸ்கெட் மட்டும் தான் போட்டிருக்கேன், விசில் வந்து போடல. நான் இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டேன் நல்லா. இது வந்து 25லேருந்து 30 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கேக் வந்துச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்தியில் நான் ஒட்டவே இல்லை, கேக் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து இது வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட ஓரங்கள்லாம் ஃபஸ்ட் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். ஓரங்கள்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு தட்டை வச்சு இதை வந்து கமுத்துக்கலாம். இது தலைகீழாக கவிழ்த்ததுக்கப்புறமா இது நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். தட்டி விட்டுட்டு இப்படி எடுத்தோம்னா கேக் வந்து நல்லா வந்துடும். பாருங்கள், கேக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம rava cake வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட rava cake வந்து எவ்வளோ சுலபமாக சீக்கிரமாக வீட்டிலேயே செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்போ இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம vishaganveettusamayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.